தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையே மீண்டும் போர் வரப்போகிறது. என்னங்க சொல்றீங்க? இப்பதான் இந்தியா பாகிஸ்தான் போர் முடிஞ்சது, அந்த போரையே யார் நிறுத்தினது அப்படின்னு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் பெரிய பஞ்சாயத்தே போயிட்டு இருந்தது. இந்தியா பாகிஸ்தான் போரையே நான் தான் நிறுத்தினேன், எனக்கு தான் நோபல் பரிசுலாம் கொடுக்கணும்னு ட்ரம்ப் வேற அந்த போரை வச்சுதான் ஒரு பெரிய காய் நவுத்திட்டு இருக்காரு. இப்ப திடீர்னு வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இன்னொரு போர் நடக்க போகுதுன்னு சொல்றீங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்க போகிறது. இந்த போரை பின்னால் இருந்து இயக்க போவது அமெரிக்கா. என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி இந்த ஆசிப் முனீர், இந்த முனீர் வந்து சமீபத்துல அமெரிக்கா போயிருந்தாரு. அங்க விருந்துலாம் சாப்பிட்டாருங்கிறது தெரியும். ரெண்டாவது முறையாக அமெரிக்காவுக்கு போயிருக்காரு ஒரு வாரத்திற்கு முன்பு. அப்பொழுது அங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ராணுவ அதிகாரிகள்லாம் இருக்காங்க, அவங்களோட வந்து இந்த ஆசிப் முனீர் சில கலந்துரையாடல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாரு. அங்க வந்து அவர் பேசுறாரு. கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து ஒரு 120ல இருந்து ஒரு 140 பேர் இருப்பாங்க. சோ அவங்க முன்னிலையில பாகிஸ்தானோட ராணுவ தளபதி பேசுறாரு. இந்தியா வந்து அணை கட்டினால் அந்த அணையை நாங்க 10 ஏவுகணை கொண்டு அழிப்போம். இந்தியாவினுடைய அந்த நீர், அந்த சிந்து நதி நீர் என்பது இந்தியாவுக்கு சொந்தம் கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு. சரி, ஓகே, இது வந்து அணை பிரச்சனை, இது சம்பந்தமா அவர் பேசட்டும். ஆனா பாகிஸ்தான் அழியும் நிலை வந்தால், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் ஏற்பட்டு பாகிஸ்தான் அழியும் நிலை வந்தால் உலகத்துல பாதியை நாங்க அழிச்சிருவோம் அப்படின்னு அந்த ராணுவ தளபதி முனீர் வந்து பேசியிருக்காரு. சரி, இப்ப அவர் பேசுனதுனால போர் வந்துருமா அப்படின்னு கேட்டா, அந்த ராணுவ தளபதி, பாகிஸ்தானின் ராணுவ தளபதி ஆசிப் முனீர் பேசுவதற்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு சக்தி தான் அமெரிக்கா. ஏன்னா அவர் இருந்து பேசக்கூடிய இடம் என்பது அமெரிக்கா. அமெரிக்காவுல இருந்துகிட்டு தான் அவர் வந்து இந்த மாதிரி பேசுறாரு, பாகிஸ்தான்ல இருந்துகிட்டு பேசல. அப்ப என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இந்தியா நீ என் மேல கை வைக்காத, நான் சீக்கிரம் உன்னை அடிப்பேன், அமெரிக்காவோட துணையோட இந்தியா உன்னை நான் அடிப்பேன் அப்படிங்கிறத தான் அந்த பாகிஸ்தானின் ராணுவ தளபதி இப்படி சுத்தி வளைச்சு சொல்றாரு. அமெரிக்கா மண்ணுல உக்காந்துகிட்டு அவர் இந்த மாதிரி பேசுறதுக்கான காரணம் இதுதான். அப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை இருக்கு, இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து நம்ம மேல வரி போடுறாரு, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா? இதுல இந்தியாவை பழி வாங்கணும், அமெரிக்கா என்ன சொன்னாலும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாலும் இந்தியா ஏற்க மறுக்கிறது. சோ அமெரிக்காவை இந்தியா எதிர்க்கிறது. அப்ப என்ன பண்ணணும்? இந்தியாவை மிரட்டணும். இப்ப யாரை வச்சு மிரட்டலாம்? பாகிஸ்தானை கூப்பிட்டு அவனுக்கு விருந்து வச்சு பாகிஸ்தான் மூலமாக இந்தியாவுக்கு ஒரு குடைச்சலை கொடுப்பதற்கு, ஒரு போரை உருவாக்குவதற்கு அமெரிக்கா முயற்சி செய்கிறது. ஏற்கனவே வந்து இந்தியா பாகிஸ்தான் போரை நான் நிப்பாட்டினேன்னு சொன்ன அதே ட்ரம்ப் இன்னைக்கு பாகிஸ்தானோட ராணுவ தளபதியை கூப்பிட்டு மறுபடியும் இந்தியாவுக்கு ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார். இப்ப இந்த முனீர் பேசுனது வந்து அவரா பேசல, பாகிஸ்தான் பேச சொல்லியிருக்கு, இவர் பேசியிருக்காரு, அதுதான் நடந்திருக்கு. அப்போ இந்த ஆசிப் முனீரோட வார்த்தைகள் என்பது அவரோட வாயிலிருந்து வரல, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடமிருந்து வர வேண்டியது. அப்போ அமெரிக்கா பாகிஸ்தான் மூலமாக இந்தியாவிற்கு ஒரு செக் வைக்கிறாங்க.
பாகிஸ்தான் மூலமாக இந்தியாவுல வந்து ஒரு போரை உருவாக்கி அதன் மூலமாக இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சிதைக்கணும். அதுதான் வந்து அமெரிக்காவினுடைய ஒரு திட்டம். அமெரிக்கா வந்து இன்னைக்கு நேத்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. பல ஆண்டு காலமாக அமெரிக்கா உலகத்தின் வல்லரசாக இருப்பதற்கு காரணமே மற்ற நாடுகளை ஒன்று சேர விடாம அந்த மற்ற நாடுகள் வந்து வளர்றாங்க, அவங்க வந்து பொருளாதாரத்துல மேல வராங்க, அமெரிக்காவே மிஞ்சி அந்த நாடு வந்து மேல வரும் அப்படின்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிச்சிட்டான்னா உடனே அமெரிக்காக்காரன் செய்யக்கூடிய சூழ்ச்சி என்னன்னா, அந்த நாட்டுக்கு, இப்ப அமெரிக்காவோட எதிரி நாட்டுக்கு ஒரு எதிரி நாடு பக்கத்திலே இருப்பாங்க, அந்த நாட்டோட நட்புறவு வச்சுக்கிட்டு அந்த நாட்டுக்கிட்ட ஆயுதத்தை கொடுத்து நீ அவனை அடி அப்படின்னு தூண்டி விடுவான். இப்ப உதாரணத்துக்கு ரஷ்யா நல்லா வளர்ந்தது. சோ வளர்ந்த ஒரு வல்லரசு. அப்போ அமெரிக்காவுக்கு ஈக்குவலா ரஷ்யா இருக்கான் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு பல நாள் உறுத்தல். சோ பல சூழ்ச்சிகளை செஞ்சு சோவியத் யூனியனை அமெரிக்கா உடைச்சது. இப்ப உக்ரைன் மூலமாக ரஷ்யாவுக்கு ஒரு பொருளாதார இழப்பை போர் மூலமாக அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல சைனாவுக்கு குடைச்சல் கொடுக்கணும்னு அமெரிக்கா எவ்வளவு முயற்சி பண்றான். ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா தோத்து போறான் சைனா கிட்ட. இப்போ இந்தியா வளரும் சக்தியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்றாவது பொருளாதாரத்தை நோக்கி மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளரக்கூடிய ஒரு இடத்துல இந்தியா வந்துருச்சு. இப்ப நாலாவது இடத்துல இந்தியா இருக்கு பொருளாதாரத்துல. அப்போ இந்தியா ஒரு மிகப்பெரிய சக்தியா வளர்ந்துருக்கு. இந்தியாவை வந்து இப்பவே நாம அடிச்சு உட்கார வைக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? முதல்ல இந்தியாவை நாம மிரட்டி பார்ப்போம், நமக்கு பணிதான் பார்ப்போம் அப்படின்னு அமெரிக்காக்காரன் பிளான் போட்டிருக்கான். அமெரிக்காவோட திட்டமே எப்படி இருக்கும்னா, இந்த வடிவேல் காமெடியில வரும், அவன் டீ கடையை மூடிட்டு ஓடிட்டான்னா அவன் நமக்கு அடிமை, இல்ல அவன் நம்மளை துரத்திட்டு வந்தான்னா நாம அவனுக்கு அடிமை. அந்த மாதிரி தான் வந்து அமெரிக்காவோட வேலையே இருக்கும். முதல்ல வந்து யாரையாவது பணிய வைக்கணும் அப்படின்னா முதல்ல அமெரிக்கா மிரட்டி பார்க்கும். முடியல அப்படின்னா, இல்ல எதிர்த்து அடிக்கிறான் அப்படின்னா ஒண்ணு அவன்கிட்ட அமெரிக்கா பணிஞ்சிரும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவான்னா போர் மூலமாக அந்த நாட்டுக்கு குடைச்சல் கொடுப்பான். அப்ப இந்தியாவுக்கு வந்து குடைச்சல் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பக்கத்திலேயே பாகிஸ்தான் இருக்கு, சொல்லவே தேவையில்ல. பாகிஸ்தானை நண்பனாக மாற்றி பாகிஸ்தான் கையில் ஆயுதத்தை கொடுத்து நீ போய் இந்தியாவை அடி. இப்ப இதை தான் வந்து அமெரிக்கா செய்ய போகுது. இப்ப எப்படி உக்ரைனுக்கு ஆயுதத்தை கொடுத்து நீ போய் ரஷ்யாவை அடி அப்படின்னு அமெரிக்கா தூண்டி விட்டானோ அதே ஃபார்முலாவை தான் இப்போ இங்க இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா செய்ய போகுது. பாகிஸ்தான் கையில் ஆயுதத்தை கொடுத்து நீ போய் இந்தியாவை அடி அப்படின்னு ட்ரம்ப் தூண்டி விடுறாரு. சோ இப்ப அமெரிக்கா இருக்கிற தைரியத்துல இந்த பாகிஸ்தானோட ராணுவ தளபதி இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கடந்த முறை போர் வந்தப்போ 4 நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாம இந்தியா கிட்ட கெஞ்சினானுங்க, ஐயா சாமி போரை நிறுத்துங்க, எங்களால முடியல, தாங்க முடியல அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடினாங்க. அதனாலதான் வந்து இந்தியா போரை நிறுத்துச்சு. போர் நின்ற உடனேயே அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா போயிட்டாங்க. உடனே பாகிஸ்தான்ல இருந்து அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவோட நட்பை ஏற்படுத்திக்கிட்டாங்க பாகிஸ்தான். சோ அமெரிக்காவினுடைய ஆதரவின் பெயரில் விரைவில் பாகிஸ்தான் இந்தியா மீது போர் தொடுக்க இருக்கிறது. இது வந்து 100% உறுதியான தகவல். இதை நான் எதை வச்சு சொல்றேன்னா, இந்தியாவினுடைய ராணுவ தளபதியே சொல்லிட்டாருங்க. இந்தியாவினுடைய ராணுவ தளபதி என்ன சொல்லியிருக்காரு 2 நாட்களுக்கு முன்பு, விரைவில் ஒரு மிகப்பெரிய போர் வரப்போகிறது, அந்த போருக்கு இந்தியா தயாராக இருக்க வேண்டும், இந்திய மக்கள் அனைவரும் தயாராக இருக்க வேண்டும் என்று இந்திய ராணுவ தளபதி சொல்லியிருக்காரு. அப்போ இந்தியாவினுடைய ராணுவ தளபதி தெளிவு இல்லாம சொல்லுவாரா, இல்ல விஷயம் தெரியாம சொல்லுவாரா? அதுவும் பேட்டி கொடுத்திருக்கிறார். சோ இந்தியா மீண்டும் ஒரு போருக்கு தயாராக வேண்டும், படைகளும் தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு இந்தியாவினுடைய ராணுவ தளபதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? பாகிஸ்தான் மீண்டும் அமெரிக்காவின் துணையோடு நம் மீது போர் தொடுக்க தயாராக இருக்கிறார்கள், மீண்டும் ஒரு பெரிய போரை இந்தியா சந்திக்க போகிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏற்கனவே வந்து பாகிஸ்தானோடு சேர்ந்து கொண்டு இந்தியாவை அழிப்பதற்காக அமெரிக்கா வந்திருக்காங்க. இது கடந்த கால வரலாறு. 1970கள் காலகட்டத்துல இந்த வங்கதேச பிரிவினை நடந்துச்சு இல்லையா, அந்த டைம்ல பாகிஸ்தான், இங்கிலாந்து, அமெரிக்கா 3 நாடுகளும் ஒன்று சேர்ந்து இந்தியாவை அழிப்பதற்கு வந்தாங்க. அந்த நேரத்துல ரஷ்யா வந்து அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பலை இந்தியாவுக்கு அனுப்பி, என்னை தாண்டி நீ இந்தியாவை தொடரா அப்படின்னு ஒரு பெரிய சவால் விட்டாங்க. ரஷ்யா உள்ள வந்த உடனே பின்வாங்கி விட்டது அமெரிக்காவும் இங்கிலாந்தும். இது வந்து கடந்த கால வரலாறு. சோ அமெரிக்கா என்றைக்குமே இந்தியாவிற்கு நல்ல நட்பு நாடாக இருந்ததே கிடையாது. அமெரிக்காவோட நோக்கமே, அமெரிக்கா மட்டும் இல்லைங்க, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இவர்களின் நோக்கமே இந்தியா என்ற ஒரு நாடு இருக்கக்கூடாது. வெளியில வந்து நம்ம கிட்ட நட்போட இருக்கிற மாதிரியே வந்து காட்டிப்பானுங்க. ஆனா இந்தியா போன்ற நாடு ஒரு நாடு இருக்கக்கூடாது, அந்த நாட்டை அழிக்க வேண்டும் என்பதுதான் இந்த அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற வெள்ளைக்கார ஏகாதிபத்தியத்தின் ஒரு நோக்கம். அவர்களோட டார்கெட்டே வந்து இந்தியா இருக்கக்கூடாது. சோ இந்தியா இருக்கக்கூடாது அப்படின்னா பாகிஸ்தானை தூண்டி விடணும். சோ பாகிஸ்தான் கையில அதிகமான ஆயுதத்தை கொடுத்து இந்தியாவை அடிக்க சொல்லுவாங்க. நாளைக்கு வந்து பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை வந்து இந்தியா மேல போட்டாங்கன்னா அமெரிக்கா என்ன சொல்லுவான், பாகிஸ்தான் தான் அணு ஆயுதத்தை போட்டுச்சு, நாங்க போடலாம்பான். ஆனா பின்னால் இருந்து இயக்குவது அமெரிக்கா. சொல்ல முடியாது, அமெரிக்காவே ஆயுதத்தை எடுத்து அணு ஆயுதத்தை எடுத்து பாகிஸ்தான் கையில கொடுத்து இந்த குண்டை நீ போய் போடு அப்படின்னு செஞ்சாலும் செய்வான். செஞ்சுட்டு பாகிஸ்தான் தான் அணு ஆயுதத்தை போட்டுச்சு, நாங்க போடலன்னு அவன் அப்படியே ஒதுங்கி போயிடுவான். சோ இதனால இழப்பு யாருக்கு அப்படின்னா ரெண்டு நாடுகளுக்குமே இருக்கு. ஆனா பெரிய இழப்பு யாருக்கு அப்படின்னா பாகிஸ்தானுக்கு தான். ஏன்னா இந்தியாவோட அடியை 4 நாள் கூட தாங்க முடியல. நாளைக்கே வந்து பாகிஸ்தான் நம்ம மேல போர் தொடுத்தா சரியா ஒரு வாரத்துல மொத்த பாகிஸ்தானுமே இருக்காது. அந்த அளவிற்கு இந்தியா கிட்ட ஆர்மி பவர் இருக்கு, ஆயுத பவர் இருக்கு, சரிங்களா? அது வந்து அமெரிக்காவுக்கும் தெரியும். இருந்தாலும் இந்தியாவுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தணும், இந்தியாவுக்குள்ள ஏதாவது ஒரு சதியை செய்யணும். சோ இப்ப இந்தியா வந்து அமைதியா இருக்காங்க, சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க சந்தோஷத்தை கெடுக்கணும். இதுதான் அமெரிக்காவோட எண்ணம். இப்போ ட்ரம்ப் அவர்களுக்கு அடிபணிஞ்சு இந்தியா போயிருந்தா இப்ப பாகிஸ்தானை அமெரிக்கா தூண்டி விட்டுருக்கவே மாட்டான்.
சோ அமெரிக்காவுக்கு இந்தியா அடிபணியல. அப்ப அமெரிக்காவுக்கு எந்த நாடுலாம் அடிபணியாம எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்களோ அந்த நாட்டுக்கு எதிராகலாம் ஏதாவது ஒரு போரை தூண்டி விடு. ஸோ இந்த ட்ரிக்கை வந்து அமெரிக்கா பல ஆண்டுகளா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால விரைவில் அடுத்த 30 நாட்களுக்குள்ளாக சொல்ல முடியாது, இந்த ஆகஸ்ட் மாத இறுதியிலோ அல்லது செப்டம்பர் மாத தொடக்கத்திலோ இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வரப்போகிறது. நம்ம பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் சீன அதிபரை சந்தித்த பிறகு அதே போல ரஷ்ய அதிபர் ரெண்டு பேரையும் சந்திச்சு ரெண்டு பேரும் வந்து இவங்க மூணு பேரும் இந்தியா, சீனா, ரஷ்யா மூணு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒப்பந்தம் போடுறாங்களா, இல்ல மூன்று நாடுகளும் அதிகாரப்பூர்வமா ஒண்ணு சேர்றாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனடியாக பாகிஸ்தான் மூலமாக ஒரு போரை அமெரிக்கா துவங்கும். ஏன்னா அமெரிக்காவுக்கு இறுதி கட்டமா இருக்கிற ஒரே ஆயுதம் போர் தான். சோ உலகத்தின் வல்லரசாக அமெரிக்கா இருக்கணும் அப்படின்னா உலக நாடுகள் எல்லாருமே போர் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அந்த நாடுகளுக்கு ஆயுத சப்ளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செஞ்சுதான் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒழிக்கணும் அப்படின்னு அமெரிக்கா நினைப்பான். ரஷ்யாவோட பொருளாதாரத்தை அழிக்கணும்னு நினைக்கிறதுக்கு உக்ரைனை வச்சு போர் செய்யறான். இந்தியாவோட பொருளாதாரத்தை அழிக்கணும்னா பாகிஸ்தானை வச்சு ஒரு போர் செய்யணும். அடுத்ததா வந்து சைனா, தைவான், இந்த பிரச்சனையில தைவானுக்கு ஆதரவாக அமெரிக்கா நிச்சயமா இறங்கும். சோ அமெரிக்காவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நாடுகளுக்கு போரை தூண்டிவிட்டு அதன் மூலமாக குடைச்சல் கொடுக்கிறது தான் அமெரிக்காவோட வேலை. செப்டம்பர் மாத தொடக்கத்தில் நிச்சயமாக இந்தியா பாகிஸ்தான் போர் வர இருக்கிறது. அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும், வேற வழியே இல்லை. இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.